Audio Jungle.
உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். ஈரோடு மாவட்டம் பவானி தாலுகா, ஈரோடு வடக்கு மாவட்டம் பவானி சட்டமன்ற தொகுதி பவானி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சின்னப்புலியூர் ஊராட்சியில் ஊராட்சி சபை கூட்டத்தின் தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொடுக்க வந்துள்ள கோவை மாவட்ட சிங்காநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு கார்த்திக் அவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் தங்கமணி அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை தெரிவித்தார். மற்றும் கழக உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். சின்னப்புலியூர் ஊராட்சி செயலாளர் திரு முரியப்பன் அவர்கள், மேலும் விவசாய அணியின் தலைவர் பழனிசாமி பழனிசாமி அவர்களும் யுவராஜ் அவர்களும் ஜெகநாதன் அவர்களும் மற்றும் சின்னப்புலியூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். உள்ளாட்சி அரசு செய்திகளுக்காக ஈரோடு மாவட்டம் பவானி தாலுகா நிருபர் வீரமுத்து.
என் பேர் மாதம்மா,
எந்த ஊரு?
குடிச்சிட்டு வளையம்.
அடுத்தது குனிசெட்டி பாளையமா?
இந்த முப்பத்தஞ்சு கிலோ அரிசி போடுறாங்க இல்லைங்க, இதே குடிச்சிட்டு விலை தாங்க.
எந்த ஊருங்க? ஆ சரி, ஐஏ ஏஏஒய். ஆ,
முப்பத்தஞ்சு கிலோ காட்டுக்காரருக்குலாம் வேணா போடுறாங்க, கூலிக்காரருக்குலாம் இருக்காதுங்களா?
கூலிக்காரருக்கு போடுறதில்ல.
வருமான வரி அதிகம்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் காட்டுக்காரருக்குலாம் கம்மியா இருக்குதுங்களா? வருமான வரி அதிகமா எழுதி இருக்கிறாங்க. அப்படி எழுதுற ஏன் ஊருக்குள்ள வந்து அப்படி எழுதுறாங்க? ஆஹ் எங்களுக்கெல்லாம் வருமான வரி அதிகமா இருக்குதுங்க. ஆஹ் முப்பத்தஞ்சு கிலோ அரிசி நம்மளுக்குலாம் இல்ல, கூலிக்காரருக்கு வந்து முப்பத்தஞ்சு கிலோ அரிசி இல்ல, நெத்திகளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்குதுங்களா? எல்லாமே அப்படித்தாங்க நடக்குது.
தப்பு நடக்குது, தப்பு நடக்குது.
ஆமாங்க.
ரேஷன் கடை.
எங்க.